Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொத்தமல்லி சட்னி தான் செய்ய போகிறேன். அதாவது கொத்தமல்லி தண்டு, கொத்தமல்லியோடைய தண்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த கொத்தமல்லி தண்டு நம்ம எப்போதுமே கொத்தமல்லியை வந்துட்டு மேலே உள்ளதை ஆஞ்சி எடுத்துக்கிட்டு அந்த வேரை வந்துட்டு நான் என்ன பண்ணுவோம், தூக்கி எறிஞ்சிருவோம். நான் வந்துட்டு ரசத்துலலாம் போடுவேன். நிறைய பேர் ரசத்தில் தட்டி போடுவாங்க, இது நல்லா வாசமாக இருக்கும். மற்றபடி வந்து வேஸ்ட்டாக உள்ளதை வந்து தூக்கி எறிஞ்சிருவோம். ஆனால் அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து அதை சட்னி அரைச்சிடலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். நார்மல் கொத்தமல்லி சட்னிக்கு என்னென்ன போடுவோம் அதே மாதிரி தான் ரெண்டு ஸ்பூனு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா தேவையான அளவு நான் ஒரு நாலு காஞ்ச மிளகா ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி, உப்பு, கடலைப்பருப்பு நல்லா ஒரு ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, வெங்காயம் சின்ன வெங்காயமாக வந்துட்டு ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு நாலு பல்லு இருக்குது. இஞ்சி இஞ்சி நல்லா ஒரு துண்டு, பூண்டு இஞ்சி, இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. நம்ம வந்து இதை வதக்கிடலாம். எண்ணெய் வந்து வதக்கிற அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம். நான் ஒரு ஸ்பூன் ஊற்றுறேன். கடலைப்பருப்பு போட்டுடலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் செவக்கணும், அப்படியே போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சம் லைட்டாக செவக்கட்டும். இப்போ வந்து காஞ்ச மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா கூட போடலாம், காஞ்ச மிளகா தான் போடணும். ஆனால் இந்த சட்னிக்கு காஞ்ச மிளகா போட்டால் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு, வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கும். புளியும் போட்டுறேன். இப்போ வந்து இந்த கொத்தமல்லி தண்டு அதை போட்டுடலாம். பாருங்கள், தண்டு எவ்வளோ தண்டு போட்டோம் இப்படி வதங்கிடுச்சு பாருங்கள். கொத்தமல்லி மாதிரியே தான் அதுவும் போட்டோடனே வதங்கிடும். இப்போ வந்துட்டு இந்த தேங்காய் இதிலே போட்டுடலாம். இந்த சூட்லேயே அந்த தேங்காய் வந்துட்டு அவ்வளோதான். தேங்காய்லாம் போட்டு ரொம்ப வதக்க வேணாம். சூட்லேயே வந்து அந்த தேங்காய் அப்படியே நல்லா வந்துட்டு வெந்துடும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறினோன்னா நம்ம சட்னி அரைக்கிற மாதிரி அரைச்சிடலாம். ஆறிடுச்சு, நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். பாருங்க, சட்னி அரைச்சிட்டாங்க. பாத்திரத்தில் மாற்றிடலாம்.
இப்போ தாளிச்சிடலாம். தாளிச்சாச்சு, சட்னி தாளிச்சாச்சுங்க. காஞ்ச மிளகா போட்டிருக்கேன், கடுகு, கருவேப்பிலை, அவ்வளோதான். சட்னி தாளிச்சாச்சு, அவ்வளோதான். சட்னி ரெடி பண்ணியாச்சு. சூடாக இட்லியும் ரெடி பண்ணியாச்சு. இது மாதிரி நீங்களும் வந்துட்டு கொத்தமல்லி தண்டை வச்சு சட்னி அரைச்சி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சுட சுட இட்லியோட அந்த சட்னி சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.